அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய சொந்த வீடு கனவு நிறைவேற இந்த அற்புதமான பரிகாரத்தை செய்து பாருங்க. கட்டாயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு ஆறு வாரம் அல்லது ஒன்பது செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு வந்து சொந்த வீடு அமைவதற்கான யோகம் வந்து பரிபூரணமாக அமையும். உங்களுடைய கனவு வந்து நிறைவேறும். முருகனுடைய அருளால் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து உங்களுடைய ஆசைகள் வந்து நிறைவேறும். இந்த பரிகாரம் ரொம்ப எளிமையானதான். இதற்கு தேவையானது பார்த்திங்கன்னா மூன்றே மூன்று பொருள் தான். இதை வைத்து நம்ம பரிகாரம் செய்தால் போதும். நம்மளுடைய இல்லத்தில் இருக்கின்ற பொருள் வைத்து தான். அதனால் ரொம்ப எளிமையானதான். இதற்கு வந்து நீங்கள் பூஜை செய்யணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. அந்த பரிகாரம் மட்டும் செய்தால் போதும். செவ்வாய்க்கிழமை இருப்பதனால் நம்ம கட்டாயமாக murukan வழிபாடு எல்லாருமே செய்கிற பழக்கம் அனைவருக்கும் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து பூஜை செய்துட்டு இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். ஒருவேளை உங்களால் பூஜை அறைக்குள்ளே போக முடியாத சூழ்நிலை இருக்கின்றது அப்படின்னா நீங்கள் ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். தொடர்ந்து ஆறு வாரம் செய்யுங்க. இதுக்கு வந்து மாதவிடாய் இருக்குது, அதெல்லாம் நமக்கு வந்து கணக்கே கிடையாது. இதற்கு வந்து தேவையான முக்கியமான மூன்று பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பூஜை அறைக்குள்ளே போகிறவங்க போய் செய்து கொள்ளலாம். போக முடியாதவர்கள் வெளியே இருந்து நீங்கள் செய்து கொள்ளலாம். எந்த தவறும் கிடையாது. தொடர்ந்து ஆறு அல்லது ஒன்பது செவ்வாய் செய்து பாருங்கள். உங்களுடைய சொந்த வீடு கனவு நூறு சதவீதம் நிறைவேறும். எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னா இதற்கு தேவையானது ஒரு டம்ளர் தேவை. அது எந்த டம்ளர் வேணாலும் எடுத்துக்கோங்க. கண்ணாடி டம்ளர் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அல்லது நீங்கள் வந்து சில்வர்லேயோ அல்லது காப்பர்லேயோ அல்லது பித்தளையிலையோ ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அல்லது கண்ணாடி பவுல் கூட எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துட்டு துவரம் பருப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவும் போடலாம். அப்படி இல்லை என்றால் ஒன்பது துவரம் பருப்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒன்பது துவரம் பருப்பு நீங்கள் எண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளை வீட்டில் இருக்கிற சமையலுக்கு பயன்படுத்துகிற அந்த துவரம் பருப்பு எடுத்தால் கூட போதும், எந்த பிரச்சனையும் இல்லை. அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்று எடுத்துக்கோங்க. கொஞ்சம் செவ்வரளி பூக்கள் எடுத்துக்கோங்க. செவ்வரளி பூக்கள் இல்லாதவங்க செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க. அல்லது பன்னீர் ரோஜா இருக்கும் பார்த்தீங்களா, சிவப்பு நிற பூக்கள் வேண்டும். இந்த பரிகாரத்துக்கு சிவப்பு நிற பூக்களும் துவரம் பருப்பும் மற்றும் ஐந்து ரூபாய் நாணயமும் நமக்கு வேண்டும். ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து சுத்தமான தண்ணீர் நீங்கள் விட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் சந்தனம், ஒரு சிட்டிகை போல் இல்லைன்னா ஒரு பிஞ்சு போல் சந்தனம் பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக விபூதி கலந்துக்கோங்க. கலந்துட்டு ஐந்து ரூபாய் நாணயத்தை வந்து அதில் போட்டுக்கோங்க. அதற்கப்புறம் வந்து ஒன்பது துவரம் பருப்பை நீங்கள் போட்டுக்கோங்க. அதற்கப்புறம் மேலே கடைசியில் தான் நீங்கள் வந்து பூக்கள் வந்து உள்ளே வைக்கணும். இது மட்டும் நீங்கள் வைத்துட்டு இது முக்கியமான இந்த மூன்று பொருள் வேண்டும். துவரம்பருப்பு, நாணயம், பூக்கள், இந்த மூன்றுமே நமக்கு கட்டாயமான முறையில் வேண்டும். இதெல்லாம் நீங்கள் வந்து சேர்த்து வைத்துட்டு நீங்கள் ஆனால் வைக்கும்போதே முருகன்கிட்ட மனம் முருகி பிரார்த்தனை செய்துட்டு எனக்கு சொந்த வீடு அமைய வேண்டும் அப்படிங்கிறத நினைத்து இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து சொந்த வீடு அமையும். இதை செய்து முடித்த பிறகு உங்களுடைய வீட்டில் வந்து பூஜை அறையில ஒரு ஓரமாக வைத்து கொள்ளலாம். இப்போ நீங்கள் பூஜை அறையில் செய்ய முடியாதவர்கள் வந்து ஒரு ஹாலில் ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கிச்சனில் கூட நீங்கள் வந்து பிள்ளைங்க டச் பண்ணாத இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. செல்ஃபில் கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
அந்த தண்ணீர் வந்து இரவு முழுக்க அப்படியே இருக்கட்டும். நீங்கள் இந்த பரிகாரம் செய்ய வேண்டிய நேரமும் செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது தான். செய்துட்டு இந்த இரவு முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும். புதன்கிழமை காலையில் வந்து அந்த தண்ணீரை, புதன்கிழமை காலை அல்லது மாலை அந்த தண்ணீரை வந்து செடியில் விட்டுருங்க. ஐந்து ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. மற்றது எல்லாத்தையும் நீங்கள் அந்த தண்ணீரோட செடியில் விட்டுறலாம். அந்த பருப்பு வேணால் நீங்கள் வந்து பறவைகளுக்கு போட்டுடலாம், துவரம் பருப்பு, அல்லது நீங்கள் அப்படியே மரத்துக்கடியில் கூட நீங்கள் விட்டுறலாம். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒன்பது வாரம் செய்துட்டே வாங்குமே, உங்களுக்கு நிச்சயமாக சொந்த வீடு யோகம் அமையும். உங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வேலை கிடைக்காதவர்கள் சொந்த வீடு வாங்க வேண்டும், வாகனம் வாங்க வேண்டும், ஒரு குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் நல்ல ஒரு பண வரவு வேண்டும், நல்லா உங்களுக்கு வந்து பண வரவு சேரும். இந்த பரிகாரம் செய்யும்போது உங்களுக்கு பண வரவு வந்து அதை அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். ஒன்பது செவ்வாய் அல்லது ஆறு செவ்வாய் நீங்கள் கட்டாயமாக செய்யணும். இதற்கு வந்து எந்த தடைகளும் இல்லை. நீங்கள் பூஜையில் செய்வது ரொம்ப விசேஷம். அதாவது முருகனுக்கு வந்து பூஜை செய்துட்டு அதுக்கப்புறம் இந்த பரிகாரம் செய்துட்டு அவருடைய பாதத்துக்கிட்ட வைக்கிறது ரொம்ப நல்லது. ஒருவேளை போக முடியல அப்படின்னா நீங்கள் ஹால்லே செய்துட்டு அதை நீங்கள் அப்படியே வந்து மறுநாள் வந்து தண்ணீரை டிஸ்போஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒன்பது வாரம் அல்லது ஆறு வாரம் செய்துட்டு வாங்கமே, உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியம் வந்து நிச்சயமாக நிறைவேறும். கட்டாயமான முறையில் செய்து பாருங்கள். முருகனை வந்து மனம் உருகி வழிபாடு செய்து பாருங்கள். முருகன் வந்து உங்களுக்கு நிச்சயமாக சொந்த வீடு யோகத்தை வந்து கொடுப்பார். இந்த பரிகாரம் அதற்கு நல்ல ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்கும். செய்து பாருங்கள். முருகனுடைய வழிபாடு வந்து செவ்வாய்க்கிழமை என்று விரதம் இருந்தும் வழிபாடு செய்யலாம். விரதம் இல்லாமல் பூஜை மட்டும் செய்து வழிபாடு செய்யலாம். முருகனை வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபாடு செய்யும் போதும் நமக்கு சொந்த வீடு மற்ற வாகனம், இடம், அப்புறம் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணம் சீக்கிரமாக நடக்கும். அத்தனை சந்தோஷத்தையும் முருகன் வந்து நமக்கு கொடுப்பார். அதனால் அந்த முருகன் கூறிய நாள் செவ்வாய்க்கிழமை என்று தவற விடாதீங்க. நீங்கள் சொந்த வீடோ ஒரு இடத்திற்கோ நீங்கள் வழிபாடு செய்யும்போது எப்போதுமே செவ்வாய் ஹோரையில் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்கும். மற்றதற்காக நீங்கள் வழிபாடு செய்யும்போது மாலை ஆறு மணிக்கு வழிபாடு செய்யலாம். காலை ஆறு டு ஏழும் இரவு எட்டு டு ஒன்பதும் வழிபாடு செய்வதற்கு மிகவும் சிறப்பான நேரம். செவ்வாய்க்கிழமை எட்டு டு ஒன்பது வழிபாடு செய்ய முடியாது அப்படி இருப்பவர்கள் வந்து மாலை ஆறு மணிக்கு மேலே வழிபாடு செய்துக்கோங்க. இந்த பரிகாரம் மட்டும்தான் இதுக்கு செய்ய போகிறீங்க. அவங்க கட்டாயமாக எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஹோரையில் தான் செய்யணும். இந்த வாரம் ஒரு முறை உங்களால் பார்க்க முடியல, இந்த பதிவு பார்க்க முடியல அப்படின்னா அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமையிலேருந்து நீங்கள் செய்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் இந்த பரிகாரம் செய்ய வேண்டும். உங்களுக்கு கட்டாயமான முறையில் முருகனுடைய அருளால் சொந்த வீடு அமைவதற்கான யோகம் கிடைக்கும். முடிந்தால் வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்தும் வழிபாடு செய்து பாருங்கள். செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து வெற்றிலை தீபம் எந்த நேரத்தில் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பதிவும் நான் கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவு சேனலில் இருக்கும், பாருங்கள். நேற்று தான் அந்த பதிவு நான் கொடுத்துருந்தேன். அந்த பதிவு உங்களுக்கு நல்ல உபயோகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து உங்களுடைய வேண்டிய வரங்கள் வந்து முருகன் தருவார். எப்போதும் நம்ம முருகனை சரணாகதி அடைந்து வழிபாடு செய்கிறோமோ அவர் நமக்கு வந்து எல்லா பிரச்சனையும் சரி செய்து நமக்கு வந்து சொந்த வீடு, ஒரு இடம் நமக்குன்னு நமக்கே இருக்கிற மாதிரி ஒன்று நமக்கு கட்டாயமாக அவர் வந்து அமைச்சு கொடுப்பார்.
நீங்கள் வந்து கடவுளை வந்து எப்போதுமே நம்பணும். எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு கவலையும் எதுவுமே நிரந்தரம் அப்படிங்கிறது கிடையாது. அதனால் இப்போ வந்து வாடகை வீட்டில் இருக்கிறவங்க கட்டாயமாக ஒரு நாள் சொந்த வீட்டுக்கு போவதற்கான யோகம் நிச்சயமாக அமையும். அதனால் நீங்கள் வந்து அதற்கான முயற்சிகள் எடுக்கும்போது கடவுளுடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு எல்லாமே வந்து பாசிட்டிவாக அமையும். நல்ல ஒரு இடம் அமையணும், நல்ல ஒரு வீடு அமையணும். இப்போ நிறைய பேர் வந்து ஒரு நல்ல ஒரு வீடு வாங்கினாலும் அதில் ஏகப்பட்ட பிரச்சனை, அந்த வீடு சரியில்லை அப்படிங்கிற சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு போனாலும் வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த வாடகை வீட்டில் இருக்கிறவங்க அடிக்கடி மாறுறதுக்கு காரணம் அதுதான். அந்த வீடு மன நமக்கு நல்லா அமையணும் அப்படின்னா கடவுளுடைய அனுகிரகத்தால் மட்டும்தான் அது நமக்கு நல்லா அமையும். நிறைய பேர் வந்து வீடு கட்டி அந்த வீட்டில் வாழ முடியாமல் எங்கெங்கேயோ வாழ்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த சொந்த வீடு, அந்த சொந்த மண், அந்த இடத்துல வாழணும் அப்படின்னா கூட நமக்கு ஒரு குடுப்பனை வேணும், நமக்கு ஒரு புண்ணியம் வேண்டும். அது கடவுளுடைய அனுகிரகத்தால் மட்டுமே அது நடக்கும். அதனால் சொந்த வீடு கனவு அப்படிங்கிறது எல்லாருக்குமே அது வந்து ஒரு பெரிய கனவு தான். அந்த கனவு நிறைவேற வேண்டும். அந்த வீட்டில் வீடு கட்டினா மட்டும் பத்தாது, அந்த வீட்டில் நம்ம இருக்கணும் அப்படின்னா அதோட கடவுளுடைய அனுகிரகத்தால் நமக்கு நிச்சயமாக அது அமையும். ஒரு வீடு அமையணும் அப்படின்னா முருகனுடைய அருள் வேண்டும். அதே போல் வந்து அந்த வீட்டில் நம்ம இருக்கணும். நிறைய பேர் வந்து வீடு கட்டி வாடகைக்கு விட்டுட்டு அவங்க வாட்டில் ஒரு வருமானத்திற்காக ஏதோ ஒரு ஊரில் போயிட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறதும் நமக்கு அந்த குடுப்பனை இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். நம்ம ஒரு வீடு கட்டுறோமா அது நம்ம தான் வாழணும், அதுதான் நமக்கு வந்து குடுப்பனை. அந்த குடுப்பனை நமக்கு வேண்டுனா முருகனால் மட்டும்தான் அது வந்து சாத்தியமாகும். அதனால் முருகனுடைய வழிபாடு எப்போதுமே உங்கள் வாழ்க்கையில் வந்து உயரத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அனைத்தையுமே கொடுக்கும். ஆனால் நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க, murukan ஒருபோதும் கைவிட மாட்டார். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல், murukan தகவல் மற்றும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.